அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹிஜ்ரி வருடப்பிறப்பு 1446வது ஆண்டு நம்மை எதிர்நோக்க இருக்கின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய குழுவினரும் மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயர்ந்து வாழ்ந்த அந்த நிகழ்வு ஹிஜ்ரி என்பதாக சொல்லப்படுகின்றது. ஹிஜ்ரியினால் கிடைக்கக்கூடிய சிந்தனைகள், படிப்பினைகள் என்பது குறித்து 2 வருடங்களுக்கு முன்பதாக சுமார் 40 வாரங்கள் வரைக்கும் தொடர்படியாக நாம் பயானில் பேசியிருக்கிறோம். என்றாலும் அந்த ஹிஜ்ரியினுடைய சிந்தனைகளில் ஒன்றாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரியினுடைய நிலைப்பாட்டிலிருந்தும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, எந்த ஒரு தனி நபருடைய விஷயமாக இருந்தாலும், ஒரு காரியமாக இருந்தாலும், ஒரு செயலாக இருந்தாலும் எதிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலட்சியம் செய்தது கிடையாது. பொடுபோக்காக அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தது கிடையாது என்கின்ற சிந்தனையை நமக்கு அந்த ஹிஜ்ரத்திலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. அதன் வெளிப்பாடாக தற்போதைய இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் குறித்து நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். நாம் இப்பொழுது சொல்லக்கூடிய செய்திகள் BBC news, Tamil நியூஸில் மற்றும் ஏராளமான செய்தி சேனல்களில், புதிய தலைமுறை போன்ற பல்வேறு செய்தி சேனல்களில் ஜூலை 3ஆம் தேதி அதிலிருந்து 2024வது ஆண்டு ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து பகிரப்பட்ட பல்வேறு செய்திகளை உள்ளடக்கி நாம் உங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றோம். நாம் சொல்லக்கூடிய தகவல்கள் நாட்டினுடைய மக்களுடைய பாதுகாப்பு குறித்து உண்டான பல்வேறு விஷயங்கள் என்று இருப்பதால் இது குறித்து உண்டான மேலும் சில தகவல்களை லாயராக இருக்கக்கூடிய ஹாஜி நவாஸ் அவர்கள் நமக்கு கொடுத்தார்கள். அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. மேலும் சில தரவுகளையும் உங்களுக்கு நான் சுட்டிக்காட்டுகின்றேன். நம்முடைய முதல் விஷயமாக 2023 டிசம்பர் மாதத்தில் பார்லிமென்றில் ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. BNS, BNSS, BSA ஆகிய சட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அது ஜூலை 1 முதல் அமலுக்கு வரும் என்பதாகவும் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டு அது ஜூலை 1 முதல் நடைமுறைக்கு வந்துவிட்டது.
இதன் காரணத்தினால் ஜூலை மாதத்திலிருந்து பல்வேறு மாநிலங்களில், நாட்டில் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், சட்ட வல்லுநர்கள் அவர்கள் ஒரு பக்கத்தில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீதிபதிகள், மாநில தேசிய அரசியல் கட்சி தலைவர்கள், சில மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் முதற்கொண்டு தங்களுடைய கருத்துக்களை, சாதக பாதகங்களை எடுத்து வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இதன் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட செய்திகள் இருக்கிறது என்பதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இந்த BNS, BNSS, BSA ஆகிய சட்டங்கள் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய தண்டனை சட்டம் என்பதாக நாம் ஆரம்பத்தில் சொல்லுவோம், EPCO என்பதாக சொல்லுவார்கள். அது இப்பொழுது பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பாரதிய நியாய சன்ஹிதா BNS என்பதாகவும், குற்றவியல் நடைமுறை சட்டம் அதாவது கிரிமினல் ப்ரொசீஜர் கோர்ட் C.R.P.C என்பது மாற்றப்பட்டு பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா BNSS என்பதாகவும், இந்திய சாட்சிய சட்டம் அதாவது I.E Act என்பது மாற்றப்பட்டு பாரதிய சாட்சி அதிநியம் என்பதாகவும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவதாக இந்த சட்டங்களின் மூலமாக எந்த விதமான சாதகங்கள் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக, எதையேனும் ஒன்றை காவலர்கள் சோதனை செய்கிறார்கள் அல்லது பறிமுதல் செய்கிறார்கள் என்றால் அதற்கான ஆவணமாக வீடியோ கவரேஜ் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற சட்டம் வந்திருக்கிறது. இது சாதகமான சட்டம். அடுத்ததாக கிரிமினல் கேஸுகளில் அதிகபட்சமாக 2 வாய்தா மட்டுமே இருக்க வேண்டும், அதற்கு மேல் வாய்தாக்களை நீட்டக்கூடாது என்பதாகவும் சட்டம் இயற்றப்பட்டு விட்டது. அது ஜூலை 1 நடைமுறைக்கும் வந்துவிட்டது. அடுத்ததாக விசாரணை நடத்தி முடித்த உடனடியாக 45 நாட்களுக்குள்ளாக தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். எந்த குற்றமாக இருந்தாலும் சரி 45 நாட்களுக்குள்ளாக தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாகவும் சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இ கம்ப்ளைண்ட், அதாவது நம்மில் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் போலீஸ் ஸ்டேஷனில் சென்றுதான் நாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டும் என்பது அல்ல. நாம் வீட்டில் இருந்தபடியே இ கம்ப்ளைண்டும் செய்து கொள்ளலாம். அதுபோல இந்தந்த சரகத்திற்கு உட்பட்ட காவல் நிலையத்தில்தான் நாம் சென்று கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டும் என்று கிடையாது. நாட்டில் எந்த பகுதியில் அல்லது மாநிலத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் எந்த இடத்திற்குமாக நாம் தாராளமாக கம்ப்ளைண்ட் செய்து கொள்ளலாம். உதாரணமாக எங்கோ நடக்கக்கூடிய ஒரு குற்றம் நடந்துவிட்டது என்று சொன்னால் அந்த சரகத்தை, அந்த எல்லையை தாண்டி எந்த பகுதியில் வேண்டுமானாலும் தாராளமாக கம்ப்ளைண்ட் செய்து கொள்ளலாம். அதாவது ஜீரோ கேஸ் என்பதாக சுட்டி காட்டப்படுங்க. அதாவது ஜீரோ FIR, எந்த பகுதியில் வேண்டுமானாலும் நாம் FIR பதிவு பண்ணிக்கொள்ளலாம் என்பதாக அந்த இருக்கின்றது.
அடுத்ததாக, விசாரணைக்கு அழைத்து சென்றால் அவர் குற்றவாளி இல்லை என்றால் அவரை 24 மணி நேரத்திற்குள்ளாக விடுவித்து விட வேண்டும் என்பதாகவும் அதில் இருக்கிறது, அனுப்பிவிட வேண்டும். அடுத்ததாக, சிறுமிகள் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றச் செயல்களுக்கு தண்டனைகள் என்பது கடுமையானதாக, மிக கடுமையானதாக இருக்கிறது போன்ற பல்வேறு விதமான சாதகமான அம்சங்கள் இதில் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பாதகமான விஷயங்கள் எதுவெல்லாம் இருக்கிறது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, முதல் விஷயம் இந்த பெயர் மாற்றம். இந்த இபிகோ போன்ற பல்வேறு பெயர்களெல்லாம் இருக்கிறது, அதெல்லாம் பெயர் மாற்றி BSN என்பதாகவும் BNS என்பதாகவும் BNSS என்பதாகவும் மாற்றியிருக்கிறார்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது இதுவெல்லாம் சமஸ்கிருத மொழியில் இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இதையெல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமாக பொது மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகவும் உண்டான ஒரு பாதகமான விஷயமாக போராட்டக்காரர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக, BNS, BNSS போன்ற சட்டங்கள் கூட்டுப்பட்டியலில் இருப்பதால் மாநில அரசுகளை கலந்து கொண்டு கலந்தாய்வு செய்து மக்களுடைய நலனில் சாதக பாதகங்களை ஆய்வு செய்து இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கலாம் என்பதாக தமிழ்நாடு அரசும் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, முதல் இரண்டு சட்டங்கள் BNS, BNSS ஆகிய இரண்டு சட்டங்கள் தெளிவற்றதாகவும் ஏராளமான முரணுள்ளதாகவும் இருக்கிறது என்பதாகவும் பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக ஒரு விஷயம் பார்க்கப்படுகின்றது. தேச துரோக குற்றம் பிரிவு 124A என்று சொல்லக்கூடிய அந்த தேச பிரிவு குற்றம் நீக்கப்படுகிறது. நீக்கப்பட்டதற்கு பகரமாக இந்திய ஒருமைப்பாட், இந்திய இறையாண்மை, இந்திய ஒற்றுமைக்கு ஊறு விளைவித்தல் என்கின்ற புதிய சட்டம் அமலுக்கு வருகிறது. இதற்கு முன்பதாக ஒருவர் இந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தேச துரோக குற்ற வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டால் 3 ஆண்டுகள் வரைக்கும் அவர் சிறை தண்டனை அனுபவிப்பார். ஆனால் இப்பொழுது ஆயுள் தண்டனை வரைக்கும் கூட அவர் தண்டனையை அனுபவிக்க முடியும் என்கின்ற ஒரு பாதகமான விஷயங்களும் இருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த சட்டம் பல்வேறு வகையிலான பழிவாங்குதல் முயற்சிகளுக்கு இதுவே காரணமாக அமைந்துவிடும் என்பதாகவும் பல்வேறு சட்ட வல்லுநர்கள் தங்களுடைய அச்சத்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த சட்டத்தின் மூலமாக இந்திய இறையாண்மை ஒற்றுமைக்கு ஊறு விளைவித்தல் என்கின்ற இந்த சட்டத்தின் காரணத்தினால் கருத்து சுதந்திரம் பறிக்கப்படும் என்பதாகவும் வழக்கறிஞர்களும் சட்ட வல்லுநர்களும் கருதுகிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, காவல்துறைக்கு மிக அதிகமான, போலீஸ் துறை அதிகாரிகளுக்கு மிக அதிகமான அதிகாரம் கொடுக்கப்படுகிறது என்பதாகவும் இதன் மூலமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. உதாரணமாக ஒருவரை கைது செய்கிறார்கள் என்று சொன்னால் போய் கைது செய்து வர வேண்டும். ஆனால் அது மறுக்கிறார் என்று சொன்னால் தங்களுடைய பலத்தை பிரயோகித்து அவர்களை கைது செய்யலாம் என்பதாகவும், சில குற்றச் செயல்களுக்கு விலங்கிட்டு அவர்களை அழைத்து வரலாம் என்பதாகவும் அவர்களுக்கு கூடுதலாக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டு அரெஸ்ட் செய்யப்படுகிறார் என்றால், கைது செய்யப்படுகிறார் என்றால், அந்த குற்றத்தை விசாரிக்கக்கூடிய அந்த அதிகாரி அவருடைய சொத்துக்களை முடக்குவதற்கு, அதாவது சீஸ் செய்வதற்கு அவரே இந்த காரியங்களை நடைமுறைப்படுத்தலாம் என்பதாகவும் அந்த காவல்துறைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இதற்கு முன்பதாக ஒருவரை கைது செய்தால் அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக அவரை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து போலீஸ் கஸ்டடியில் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான விண்ணப்பங்கள் பல்வேறு ப்ரொசீஜர்கள்லாம் செஞ்சு போலீஸ் கஸ்டடியில் எடுப்பாங்க. ஆனால் இப்பொழுது அது அப்படி இல்லை. அதிகபட்சமாக 60 நாள் வரைக்கும் இவர்களாகவே இவர்களுடைய கண்ட்ரோலில் அந்த கைதியை வைத்துக் கொள்ளலாம் என்பதாகவும் நீட்டிக்கப்படுகிறது. இப்படி செய்வதன் காரணத்தினால் ஜாமீன் பெறுவது, அந்த குற்றவாளி ஜாமீன் பெறுவதற்கு மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகின்றது. அடுத்ததாக FIR, அதாவது ஒருவர் குற்றவாளி என்று தெரிந்துவிட்டது என்று சொன்னால் உடனடியாக FIR போட்டு விட வேண்டும். இதுதான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நடைமுறை வழக்கம். ஆனால் இப்பொழுது இதை 14 நாட்கள் வரைக்கும் அந்த விசாரணை அதிகாரி அது குற்றமா இல்லையா என்று இவராக 14 நாட்கள் வரைக்கும் இழுத்தெடுத்து இறுதியாக FIR பதிவு செய்வதா வேண்டாமா என்பதை அவர் 14 நாட்கள் வரைக்கும் அவர் இழுத்தடிக்கலாம் என்பதாகவும் அங்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்து இது எல்லாத்துக்குமாக அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம், இந்த சட்டங்கள் எல்லாம் பிரிட்டிஷ் அந்த காலனித்துவத்தில் ஆதிக்கத்தில் இருக்கின்ற பொழுது இயற்றப்பட்ட சட்டங்கள். நமக்கு நாமே சட்டங்களை ஏற்றுக்கொள்வோம் என்பதற்காக இந்த சட்டங்களை நாம் மாற்றுகிறோம் என்பதாகவும் ஒன்றிய அரசு மத்திய அரசு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆனால் அதற்குண்டான பதிவை பார்க்கின்ற பொழுது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 13வது பிரிவு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பிரிட்டிஷ் ஆட்சியில் அரசாங்கத்தில் இயற்றப்பட்ட எந்த ஒரு சட்டமும் அடிப்படை உரிமைகளை மீறாத வரைக்கும் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்பதாக அந்த சட்டம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அப்படி என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் எந்த விதமான உரிமை மீறல் இல்லை என்று வருகின்ற பொழுது மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய பாதுகாப்பு, மக்களுடைய விஷயங்களுக்கு எந்த விதமான பங்கும் இல்லை என்று வருகின்ற பொழுது அந்த சட்டங்கள் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கலாம் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதுவெல்லாம் பாதகமான அம்சங்களாக நமக்கு பார்க்கப்படுகின்றது. ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் ஹிஜ்ரி தரக்கூடிய ஒரு சிந்தனையாக மக்களுடைய நலன், மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய பாதுகாப்பு, இது எல்லாமுமாக சேர்ந்து மக்களுடைய நிம்மதி, இது எல்லாம் சேருகின்ற பொழுது நாட்டினுடைய வளர்ச்சி உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இது உருவாக்கும். இப்படிப்பட்ட தருணங்களில் நமக்கு பெரும்பாலும் சட்டத்திட்டங்கள் குறித்து நமக்கு பெரும்பாலும் தெரியாது. ஒரு மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ஆலிமுக்குத்தான் தெரியும், மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மருத்துவருக்குத்தான் தெரியும். அதுபோல சட்டம் விஷய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் கற்றறிந்த அந்த சட்டத்துறை நீதித்துறை சார்ந்த அந்த மக்களுக்கு தெரியும். அவர்களே வீதியில் வந்து போராடுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கான பலனை, அதற்கான மதிப்பீடை, அதற்கான விஷயங்களை மத்திய மாநில அரசுகள் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் மக்களுடைய நலனில் அக்கறை இருக்கக்கூடிய ஒரு அரசு எப்பொழுதும் மக்கள் விஷயத்தில் அலட்சியமாக இருக்கவே இருக்காது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரியினுடைய காலகட்டத்தில் ஹிஜ்ரத் செய்து புறப்படக்கூடிய அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு அவர்கள் நடைபெற்று கொண்டே இருந்திருக்கிறது. அவர்களுக்கு உணவு கொண்டு வரக்கூடிய முறைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு தனி நபராக ஹிஜ்ரத் செய்து வரக்கூடிய மக்கள் முதற்கொண்டு பாதையை மாற்றிக்கொண்டு செல்கிறார்கள், பாதையில் வருகிறார்கள், குழுவாக வருகிறார்கள், யாருக்கும் தகவல் கொடு, இப்படியாக பல்வேறு விதமான மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு அந்த மக்கள் நடந்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான் மட்டும் அல்லாமல் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய ஒவ்வொருவருடைய நலனிலும் அக்கறை கொண்டிருந்தார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியம் இல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதுபோல நாட்டு எந்த அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசுகளாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியில் கவனிக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகளாக யாராக இருந்தாலும் சரி, மக்களுடைய நலனில், மக்களுடைய பலனில், மக்களுடைய ஒற்றுமையில், மக்களுடைய நிம்மதியில், மக்களுடைய பாதுகாப்பில் நாம் மிகுந்த கவனம் செலுத்துகின்ற பொழுது அந்த மாநிலமும் அந்த நாடும் அந்த சட்டங்களும் உயர்ந்தவைகளாக ஆகிவிடும். ஆகவே மக்கள் விஷயங்களில், மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களில் ஒரு இறை விசுவாசியாக இருக்கும் பட்சத்தில் இவ்வுலகம் சார்ந்த விஷயங்களில், மறு உலகம் சார்ந்த விஷயங்களில் இரண்டிலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அலட்சியமாக பொடுபோக்காக இருக்கக்கூடாது. மக்களை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் மக்களுடைய நலனில் மிகுந்த எச்சரிக்கையோடும் மிகுந்த கவனத்தோடும் பொடுபோக்கு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இங்கு நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆகவே மக்கள் நலனில் யாரெல்லாம் அக்கறை கொள்கிறார்களோ அந்த மக்கள் எல்லாம் வரலாறுகள் தாண்டியும் காலங்கள் தாண்டியும் பேசப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை நேரான வழியில் செலுத்தக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களுக்கு ஒப்படைத்து நம்முடைய வாழ்க்கையும் நாட்டினுடைய வாழ்க்கையினுடைய நாட்டு மக்களுடைய வாழ்க்கையும் மென்மேலும் முன்னேற்ற பாதையிலும் வளர்ச்சி பாதையிலும் கொண்டு சேர்ப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.